மணி 10 மணி ஆகுது, இன்னும் ஒருத்தனை கூட காணோம். என்ன பண்றது? இத்தனை மணிக்கு வந்தா மேடம் ஏன் கோவப்பட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க? மேடம் திட்டினா மட்டும் கோச்சிக்கிறாங்க. சரி, நம்ம க்ளீன் பண்ண ஒரே டஸ்டா இருக்குது. மேடம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்து கம்பெனி முன்னேற்றலான்னு பார்த்தா ஒருத்தன் கூட வர மாட்டாங்க. எல்லாம் நம்மளே செய்ய வேண்டியதாக இருக்குது. சரி, மேடத்துக்காக தானே செய்வோம். சம்பளம் மட்டும் ஒரு 2 நாள் லேட் ஆகட்டும். ஐயோ, அவங்க பண்ற அவசரம் இருக்குதே. இப்படி நடந்துட்டா எப்படி கரெக்ட் டைம் கொடுப்பாங்க சம்பளம்? வரட்டும் வரட்டும்.